தமிழகத்தில் இன்று நடைபெற்ற தொகுதி ஒன்று தேர்வில் 2,38,000 பேர் கலந்து கொண்டு தேர்வெழுதினர். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர், மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட 90 பணியிடங்களுக்கான தொகுதி ஒன்று முதல்நிலை தேர்வு இன்று நடைபெற்றது. இதற்காக சென்னை, அரியலூர், திருவாரூர், வேலூர் உள்ளிட்ட 32 நகரங்களில் 797 தேர்வு நடுவங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. ஏறத்தாழ 2,38,000 பேர் கலந்து கொண்டு தேர்வினை எழுதினர். அரியலூர் மாவட்டத்தில் உள்ள 7 தேர்வு நடுவங்களில் 2551 தேர்வர்கள் பங்கேற்றனர். திருச்சி மாவட்டத்தில் உள்ள 31 தேர்வு நடுவங்களில் 9,960 பேர் தேர்வெழுத அனுமதிக்கப்பட்டனர். தேர்வில் முறைகேடுகள் நடைபெறாமல் இருப்பதை உறுதி செய்ய துணை ஆட்சியர்கள் நிலையில் பறக்கும் படையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். முதல்நிலை தேர்வில் வெற்றி பெறுபவர்கள் முதன்மை தேர்வெழுத அனுமதிக்கப்படுவர்.